So hi guys, welcome to my channel. இது என்னன்னு பார்த்தீங்களா? Part-2 வந்துருச்சு. நம்ம வீட்டில் சேர்த்து வச்ச 4 மாதம் புதையல் அக்டோபரில் சேர்த்து வச்சோம். இப்போ மார்ச் கரெக்டாக 4 மாதம் ஆயிடுச்சு. அதுவும் 4 மாதம், இதுவும் 4 மாதம். அது ஃப்ளோவில் வந்துருச்சு, அது விடுங்க. இப்போ பாருங்க, அதையோட அளவு அதிகமாக இருக்கும் நம்புகிறேன். தெரியலையே, பார்க்கலாம். நிறையா இருக்குதுங்க. எனக்கு 5 ரூபா 2 ரூபா இதான் தெரியுது. வீடியோ எடுக்க முடியும்னா நல்லா தெரிஞ்சுது. இதில் வாய்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கு மக்களே, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு மக்களே. நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. ஓ கஜானா புதையல், அப்பா அந்த பாட்டு போடுவாங்க மோனாலிசா மேம் பாட்டு, தெரில, நீங்கள் பார்த்துக்கோங்க. ராத்திரி தான் வீடியோ எடுத்தோம். அன்றைக்கும் ராத்திரி தான் வீடியோ எடுத்தோம், ராத்திரி தான் வாய்ஸ் கொடுத்தோம், இன்றைக்கும் ராத்திரி தான் வாய்ஸ் கொடுத்தோம்.
20 ருபீஸ் தான் காணோம்.
இன்னிலேருந்து மார்ச், இந்த மார்ச்சில் இருந்து நாங்கள் சேர்த்து வைப்போம் இந்த காசு.
20 ரூபாய்.
நானும் ஒரு பைசா போடலையே, போட்டேன் ஒரு 5 ரூபா போட்டேன், ஒரு 5 ரூபா போட்டேங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலாம் நம்மளால் போட முடியாதுன்னு நினச்சி நான் விட்டேன்.
ஓகேவா? எக்ஸ்ட்ரா இருக்கா?
இங்கே பாருங்க, நம்மளோட டோட்டல் காசு எவ்வளோ வந்திருக்கு. போக போக வீடியோ போடணும்னு சொன்னால போட்டுருக்கேன் பாருங்க.
நான் தான் என்ன நல்லா இருக்கா?
டோட்டல் காசு எவ்வளோ வருதுன்னு பாருங்க.
கரெக்டாக இருக்கா? நீ எண்ணி எண்ணி தானே போய்க்கிற நீனும்.
அது 5, இது 2, இது வந்து 2 1லாம் இங்கே அது 2 1 இருக்குது.
இதோ ஒண்ணுன்னு ஒரு பாப்பா.
10, இது இங்கே 20 இருக்கும், அதை காமிக்குதோ.
ஏய், நீ ஒழுங்கா அங்கேயே அடிக்க வையா, உன் இடத்துல குத்தா மட்டும் அடிக்க வையா.
இது 20, 5, 10. இல்லை நான் சொல்லப்போனால் 10 ரூபா 2 ரூபா தான் அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். அவ்வளோ காசு இருந்தது. பா, என்னால் நம்பவே முடியல. போன தடவையோட அதிகமாக இருக்கும் நம்புகிறேன். அதுக்கப்புறம் இருங்க, நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். இதோ எங்கள் அம்மா கணக்கு கூட்டியிருக்காங்க. எங்கள் அம்மா கை தெரிஞ்சிருக்கும். இருப்பாருங்க, ரொம்ப நேரமாக வந்து இது பண்ணிகிட்டே இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேரமாக இந்த வீடியோ எடுத்தேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரமாக நான் உண்மையிலேயே எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கு நீங்கள் மோட்டிவேஷனாக சப்போர்ட் கொடுங்க. எவ்வளோ வருது நான் கண்டிப்பாக காமிப்பேன். அதை காமிக்காமல் இருந்தால் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. டோட்டலாக 5500 670 வந்துருக்கு. இதுக்கப்புறம் வீடியோ போடலாம். பை பை கைஸ், அவ்வளோதான்.